ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரெண்டு பேப்பர் கப்பு வச்சு நாம் ஒரு ஃப்ளவர் செய்ய போகிறோம். ஃப்ளவர் அது ரொம்ப சூப்பராக இருக்கும். சன்ஃப்ளவர் மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நான் ஒரு பேப்பர் கப் எடுத்து கீழே ஒரு 1/4 இன்ச்சு கோடு போட்டுக்கிறேன். அந்த கோடு போட்ட இடத்த மட்டும் விட்டுட்டு மிச்சதை நாம் வெட்டணும். இப்போ மேலே இந்த கப்பு வாய் பக்கத்தை நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வளைவு நமக்கு தேவையில்லை. இப்போது நாம் ஒரு வேஸ்டான பேப்பரில் வச்சு நாம் அந்த கப்பு அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு திலகம் ஷேப்பில் கட் பண்ணி நாம் எடுத்துக்கலாம். வரைஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப பார்க்க சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் சன்ஃப்ளவர் மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக கிடக்கிற கப்பு தானே, எடுத்து செஞ்சு பாருங்கள். இப்போது நாம் திலகம் ஷேப்பு கட் பண்ணியாச்சு. இப்போது நாம் அந்த கோட்டுக்கிட்ட வச்சு நாம் ஒரு மார்க்கர் வச்சு நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நாம் குழந்தைங்களுக்கு கிராஃப்ட்டுக்கு சொல்லி கொடுக்கலாம். இப்போ நாம் வரைஞ்சதை ஃபுல்லாக கட் பண்ணாமல் அந்த எட்ஜில் இருக்கிறத மட்டும் நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நேராக கட் பண்ணணும். நம்ம கட் பண்ணதோட நேராக அந்த நம்ம கோடு போட்டோம்ல அது வரைக்கும் நம்ம கட் பண்ணணும். ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வீட்டை டெக்கோர் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போது நாம் அந்த பிசுறெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா பெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நான் அக்ரலிக் பெயிண்ட் எடுத்திருக்கேன். இது வந்து நான் எல்லோ கலர் எடுத்திருக்கேன். 2 கோட்டிங் கொடுத்துக்கிறேன். எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த கலரை எடுத்து நீங்கள் அடிச்சுக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் ஒரிஜினலாக இருக்கட்டுங்கிறதுக்காக எல்லோ கலர் எடுத்திருக்கேன். இது பார்க்க ஒரிஜினல் சன்ஃப்ளவர் மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் 2 கோட்டிங் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு அந்த உள்ளே இருக்குல்ல, அதில் வந்து Black colour கொடுத்துக்கிறேன். அந்த ரவுண்டு வரைக்கும் நான் Black colour கொடுத்துக்கிறேன்.
இப்போவே பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து நான் கொஞ்சம் காய வச்சுட்டு கம்மு தடவி கடுகு எடுத்து போட்டுக்கிறேன் ஒரு ஸ்பூனு. இது பார்க்குறதுக்கு ஒரிஜினல் சன்ஃப்ளவரோட விதை மாதிரியே இருக்கும். இப்போது நாம் கடுகை போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். தேவையில்லாத கடுகை எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். இப்போ இது மேலே நாம் பிளாக் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். ஏன்னா இது மேலே பிளாக் பெயிண்ட் அடித்தா கொஞ்சம் நல்லா இதாக தெரியும், சூப்பராக தெரியும். இப்போ நம்ம பிளாக் பெயிண்ட் அடித்தாச்சு. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போது இன்னொரு கப்பை எடுத்துக்கலாம். அதில் உங்களுக்கு பிடிச்சமான கலரை நீங்கள் அடிச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பிங்க் ஷேடோ அடிச்சுக்கிறேன். இப்போ வந்து லீஃப் செய்யலாம். ஒரு க்ரீன் கலரு பேப்பரை எடுத்து அதில் லீஃப் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ நாம் ஒரு கார்ட்போர்டு அட்டை எடுத்துக்கலாம். அதை ரவுண்ட் பண்ணி நாம் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த கப்பு அளவுக்கு நாம் ரவுண்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த கார்ட்போர்டு அட்டையில் நாம் பெயிண்ட் பண்ணிக்கலாம். நடுவில் ஒரு ஹோல், ஒரு ஓட்டை ஒன்று போட்டுக்குவோம். இப்போது நாம் பெயிண்ட் பண்ணி முடித்தாச்சு. இப்போது இன்னொரு ஒரு க்ரீன் கலர் பேப்பர் எடுத்து நேராக கட் பண்ணி நாம் ஒரு குச்சி மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம். இப்போது சின்னதாக நாம் கிராஸில் சுருட்டி எடுத்தாக்க நேராக குச்சி மாதிரி கிடைக்கும். இப்போ நாம் சுருட்டியாச்சு. அந்த எஜ்ஜில் வந்து நாம் ஒரு கம் போட்டு ஒட்டிக்கலாம். ஃபெவிகாலோ ஃபெவிஸ்டிக்கோ ஃபெவிபாண்டோ குளுகனோ எது இருந்தாலும் போட்டு ஒட்டிக்கோங்க. இப்போது இந்த ஸ்டிக்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நாம் பெயிண்ட் அடித்து வச்சுருக்க கப்பை எடுத்துக்குவோம். அதில் வேஸ்டான நியூஸ் பேப்பர் எடுத்து நாம் வச்சுக்கலாம். இப்போது நாம் அதை எடுத்துட்டு அந்த காம்பு பகுதியை உள்ளே வச்சு நாம் ஒட்டிக்க போகிறோம். இதை ஒட்டிட்டு நெக்ஸ்ட்டு நாம் அந்த வேஸ்ட்டு நியூஸ் பேப்பரை வச்சுக்க போகிறோம். அதுலேயும் கொஞ்சம் கம்மை தடவி நாம் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போது நாம் மேலே கார்ட்போர்டு அட்டை வெட்டி வச்சுருக்கோம்ல, அதை அந்த காம்பு உள்ளர விட்டு நாம் நல்லா ஒட்டிக்கலாம்.
எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நாம் ஒட்டியாச்சு. இப்போது நாம் லீஃப் ஒட்டிக்கலாம். நமக்கு எப்படி தேவையோ அப்படி நாம் லீஃப் ஒட்டிக்கலாம். இப்போது நாம் இந்த கப்பு வாய் சும்மா பிளெயினாக இருக்குது. அதில் வந்து நாம் ஏதாவது லேஸோ இல்லை ஏதாவது ஒரு கலர் பேப்பரோ நாம் எடுத்து ஒட்டிக்கலாம். இப்போது நாம் சன்ஃப்ளவர் செஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த கப்பில் பின்னாடி பக்கம் நாம் கம் தடவி அந்த காம்பில் நாம் ஒட்டிக்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு சன்ஃப்ளவர். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நாம் லேஸ் ஒட்டிக்கிறோம். இப்போது நாம் அந்த கார்ட்போர்டு அட்டை மேலே கொஞ்சமாக கம் தடவி வேஸ்ட்டான க்ரீன் பேப்பரை எடுத்து கட் பண்ணி புல் மாதிரி நாம் வச்சுக்க போகிறோம். இது பார்க்க ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.